விவரங்களை எல்லாம் எனக்கு கொடுத்து அனுப்பினார். நீங்கள் இந்த பத்து நாள் இங்கே லண்டனில் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது அசௌகரியம் ஏற்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், எங்களோடு பேசுங்கள், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கனிவான உபசரிப்பை எங்களுக்கு வழங்கி ஒரு அற்புதமான ஒரு செயல்பாட்டினை எங்களுக்கு சொன்னார். அதே போல் பிரிட்டிஷ் ரெட் கிராஸ் ஏழு அடுக்கு மாடி கட்டடத்தில் இருக்குது. நல்ல ஒரு மைய லண்டன் மாநகரத்தினுடைய மைய பகுதியிலே அது அமைந்திருக்கிறது. அதே போல் அவங்களுடைய செயல்பாடுகள் எனக்கு விளக்கி கூறப்பட்டது. அங்கேயும் ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரைனிங் கொடுக்குறேன்றதையும் எனக்கு பகிரப்பட்டது. நான் அந்த ட்ரைனிங் கிளாஸையும் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது இல்லாமல் அவங்க சொன்னாங்க. ஸோ அது ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக நான் பார்க்குறேன். அதே போல் இன்டர்நேஷ்னல் ரெட் கிராஸ் அப்படின்றது ஏழாவது மாடியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அலுவலரையும் பார்த்து பேசிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
அது ரெட் கிராஸ் செயல்பாடு அங்கே எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது உங்களுக்கு நீங்கள் உங்கள் பார்வையில்?
இல்லை, அதாவது ரெட் கிராஸை பொறுத்தவரையிலும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கேக்கும் அங்கேக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவங்களும் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுன்ற விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்காகவே ரெண்டு தளங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவங்க பீரியடிக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரைனிங், அதே போல் டிசாஸ்டர் ட்ரைனிங்கும் கொடுக்குற ஒரு நடைமுறை இருக்குது. நம்ம நாட்டில் எப்படி மக்கள் பாதிக்கப்படும் போது உதவி செய்கிறாங்களோ அதே மாதிரி அங்கேயும் அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அந்த பிரிட்டிஷ் ரெட் கிராஸோட இருக்கிறதுன்றத பார்த்தேன். அவங்களும் நிறைய பாம்ப்ளெட்டு புக்லெட்லாம் கொடுத்து இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்றதை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க சொன்ன விஷயங்களும் இங்கே இந்தியன் ரெட் கிராஸ் செய்கிற விஷயங்களும் ஏறக்குறைய ஒன்று போல தான் இருக்குது. வித்தியாசமாக எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. லண்டனில் உள்ள அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் என்று அழைக்கப்படுகின்ற மெட்ரோ ரயில் நிலையங்களில் பணம் நிரப்பிக் கொள்வதற்கும் டிக்கெட் வாங்குவதற்குமாக இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அந்த இயந்திரங்களில் பதினாறு மொழிகளில் விளக்கம் வழங்கப்படுகிறது. அதில் இந்திய மொழிகளில் தமிழ் மொழி ஒரு பிரதானமான தகவலை தருகிறது. நாம் தமிழ் என்ற மொழியை தேர்வு செய்து பயணம் செய்வதற்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பயண அட்டையில் பணத்தை நிரப்புவதற்கும் எந்தெந்த ஊர்களுக்கு கடந்த வாரத்தில் நாம் சென்று வந்தோம் என்ற விவரங்களை தெரிந்து கொள்வதற்கும் தமிழ் என்பது ஒரு பிரதான மொழியாக அங்கு இருக்கக்கூடிய அனைத்து ரயில் நிலையங்களிலும் இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்களில் பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரு மகிழ்ச்சியான தகவல். ஏன்னா நம்ம பணம் எடுப்பதற்கும் அதே போல அந்த ப பயண அட்டையை பயன்படுத்துவதற்கும் நமது மொழியிலேயே அந்த பயண அட்டையை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு லண்டனில் இருக்கிறது என்பது எனக்கு.